ஆடிடக் குன்றா புகழ் தரும் வேல்வேல்.
தைப்பூச திருநாளை முன்னிட்டு இந்தியாவின் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று இடம்பெற்றன. கந்தனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக இன்று கொண்டாடப்பட்டது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்று காலை முதல் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் தமது நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றி வருகின்றனர். வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி பெருங்கோயிலின் பெருமையை மேலும் மெருகூட்டும் வகையில் ஆலயத்தின் தெற்கே கோவில் வீதியில் அமைக்கப்பட்ட அலங்கார தோரணை வாசலான நல்லூரான் தெற்கு வாசல் வளைவு இன்று திறந்து வைக்கப்பட்டது. கைலாச பிள்ளையார் ஆலயத்திலிருந்து நெல்மணிகள் நிரப்பப்பட்ட பெட்டகத்தை பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டியில் ஏற்றி கோவில் வீதி வழியாக நல்லூரான் தெற்கு வாசல் வளைவினை அடைந்து தைப்பூச திருநாளான இன்று தெய்வேந்திர முகூர்த்தமாகிய நண்பகல் 12 மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்து கந்த புராண கலாசாரத்தை எடுத்து எம்புவதாக நல்லைக்கந்தனின் தெற்கு வாசல் வளைவு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.